அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஒரு இப்தார் நோன்பு திறப்பு விழாவுக்கு போய் அங்கே ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். என்னன்னா, என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை என்ன. இது அவர் தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாரா என்பது எனக்கு தெரியலை. யாராவது அரசியல் கட்சி தலைவர்கள் இதுக்கு கருத்து சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். இன்னும் இப்போ வரைக்கும் யாரும் சொல்லல. அதனால் அதிமுக தொண்டருங்கிற முறையில் இந்த கருத்துக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அண்ணே, உங்களை நம்பி கெட்டவர்கள் பல பேருனே வரிசையாக நான் சொல்லி வரேனே, கேட்டுக்கங்கண்ணே. முதலாவதாக உங்களை நம்பி கெட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்னே. தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியை சாதாரண தொண்டன் கூட தலைமை பொறுப்புக்கு போகலாம். பைலா விதியெல்லாம் அப்படித்தான் எழுதியிருந்தார். அந்த பைலா விதியவே மாற்றி எழுதி இன்றைக்கு பணம் உள்ளவர்கள் தான் தலைமை பொறுப்புக்கு வரணும்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்து அது மாதிரி திருத்தி அமைச்சிட்டீங்க. உங்களால் நம்பி கெட்டவர் முதலாவதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இரண்டாவதாக உங்களால் நம்பி கெட்டவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அதிமுக கட்சியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மாற்றி இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்தி அதை கட்டி காத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எனக்கு பிறகும் இந்த கழகம் 100 ஆண்டு இருக்குன்னு சொன்னாங்க சட்டமன்றத்தில். அது ஏன்னா என் பொறுப்புக்கு யார் வந்தாலும் அதை அப்படி சிறப்பாக வழி நடத்துவாங்க. அந்த நம்பிக்கையில் அவங்க சொன்னாங்க. அந்த நம்பிக்கையை இழந்து விட்டீர்கள். இரண்டாவதாக உங்களை நம்பிக்கையற்றவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மூன்றாவதாக அவங்களை நம்பிக்கையற்றவர் சின்னம்மா அவர்கள். அம்மா மறைவுக்கு பிறகு சின்னம்மா அவர்கள் சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. நீங்கள் உட்பட அனைவரும் அதில் கையெழுத்து போட்டீர்கள். அப்படி வரும்போது சில அரசியல் சூழ்ச்சிகளின் காரணமாக சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராவதை தடுத்தார்கள். தடுத்து சின்னம்மா அவர்கள் சிறை செல்ல நேர்ந்தது. அப்போது கூட தன்னை பற்றி கவலைப்படாமல் கட்சியின் நலன் கருதி கொங்கு பகுதி மக்கள் அதிமுகவின் மேல் விசுவாசமாக உள்ளார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்காக கொங்கு பகுதியைச் சேர்ந்த ஒருத்தவரை முதலமைச்சராக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அப்படி உங்களை கொங்கு பகுதியைச் சேர்ந்தவரை நீங்கள் உங்களை முதலமைச்சராக்கி அழகு பார்த்தாங்க சின்னம்மா அவங்க. அப்படி அழகு பார்த்து அவங்க சிறைக்கு போயிட்டாங்க. சிறைக்கு போயிட்டு அவங்க சிறையில் இருக்கும்போது அவங்களோட சின்னம்மாவோட கணவர் ஐயா எம்.என். நடராஜன் அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். ஆஸ்பத்திரியில் அவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அப்போது கூட சின்னம்மா அவர்கள் தன்னுடைய கணவரை பார்க்கணும் பரோல் கேட்டாங்க. அப்போதுக்கும் ஒரு தடை போட்டீங்க. நீங்கள் தான் அப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அவங்க வந்து நேராக ஆஸ்பத்திரி போகணும், நேராக வீட்டுக்கு வரணும், யாரும் இடையில பார்க்கக்கூடாது, ப்ரெஸ் மீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிக்கையை உங்களால் நம்பி கெட்டவர் சின்னம்மா அவர்கள். நான்காவது உங்களால் நம்பி கேட்டவர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். சின்னம்மா அவர் சிறைக்கு போகும்போது அண்ணன் டிடிவியை துணை பொதுச்செயலாளர் ஆக்கிட்டு போனாங்க. ஆக்கின பிறகு கட்சியிலேருந்து அவரை நீங்கள் எடுத்து விட்டீங்க. எடுத்து விட்டு உங்களால் நம்பி கெட்டவர் அண்ணன் டிடிவி. அடுத்து உங்களால் நம்பி கெட்டவர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.
நீங்கள் தனிச்சிருந்தீங்க, அவர் தனிச்சிருந்தார். அப்போதைய தமிழக கவர்னர் அவர் உங்கள் ரெண்டு பேரையும் இப்படி கையை பிடிச்சி இணைச்சி இணைந்த கைகளாக செயல்படுங்கள், நீங்கள் இருவரும் இணைந்து செயல்படணும் உங்களுக்கு அறிவுரை சொல்லி பொதுச்செயலர் பதவியை எடுத்துட்டு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நீங்களாக பதவியை போட்டுக்கிட்டீங்க. போட்டுக்கிட்டு அப்படி செயல்பட்டீங்க. அப்படி செயல்படும் போது என்ன சொன்னீங்க தெரியுங்களா? இரட்டை குழல் துப்பாக்கி போல் செயல்படுவோம் என்று சொன்னீங்க. அப்படி செயல்படலை. கடைசியில் நீங்கள் தான் கட்சிக்கு ஒற்றை தலைமை வேணும்னு சொல்லி நீங்களாக பொதுச் செயலாளர் ஆக்கி அவரையும் கலட்டி அவருடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்துட்டீங்க. அடுத்து உங்களால் நம்பி கெட்டவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. நீங்கள் ஆட்சி செய்யும்போது உங்களுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாக இருந்து பாரதிய ஜனதா கட்சி தான். அவங்கள வச்சு தான் நீங்கள் ஆட்சியை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பூர்ணமாக போய்கிட்டு இருந்தீங்க, நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. கடைசியில் அவங்களையும் நம்பிக்கையை இப்போ இந்த கூட்டணி இதில் நாங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி அதையும் அவங்க நம்பிக்கையும் இழந்துட்டீங்க. உங்களால் நம்பி கெட்டவர்கள் பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சி. அடுத்து உங்களால் நம்பி கெட்டவர்கள் அதிமுகவின் 2500 பொதுக்குழு உறுப்பினர்கள். இரு மாபெரும் தலைவர்களை பார்த்துட்டாங்க, அவங்க ஆளுமையை பார்த்தாங்க, அதுபடி நீங்கள் செயல்படுவீங்கன்னு நினச்சாங்க. அந்த நம்பிக்கையை இழந்து படிப்படியாக தோல்வியை பார்த்துட்டாங்க. அவங்களும் உங்களால் நம்பி கெட்டவர்கள். அடுத்து உங்களால் நம்பி கெட்டவர்கள் 1.5 கோடி தொண்டர்கள், அதிமுகவின் 1.5 கோடி தொண்டர்கள். இருவரும் தலைவர்கள், புரட்சி தலைவரையும் பார்த்தாங்க, புரட்சி தலைவி அம்மாவும் பார்த்தாங்க, அவங்க ஆளுமையை பார்த்தாங்க. ஆளுமையை பார்த்து அம்மாவின் ஆளுமையை பார்த்து தொண்டர்களும் அப்படியே ஆச்சரியம் அடைஞ்சாங்க. யாராக இருந்தால் இந்திய பிரதமரே வந்தால் போயஸ் கார்டன் வந்து அம்மாவை பார்க்கணும். அப்பேற்பட்ட ஆளுமையை பார்த்தவங்க நீங்கள் எதற்கடுத்தாலும் ஓடுறீங்க. கூட்டணிக்கு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அம்மா தனிச்சு போட்டி போட்டாங்க. தனிச்சு போட்டி தான் இந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சியாச்சு. அப்பேற்பட்ட ஆளுமை பார்த்தவங்க நீங்கள் ஒரு கூட்டணிக்காக கூட்டணி சின்ன கட்சிகளோட லெட்டர்பேடு கட்சிகளை அவங்க வீட்டு கதவை தட்டுறீங்க, கூட்டணிக்காக காத்து கிடக்கணும்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் தொண்டர்களுக்கு வேதனையாக இருக்குது. அவங்களோட நம்பிக்கையை நீங்கள் இழந்துட்டீங்க. உங்களால் நம்பிக்கை கெட்டவர்கள் 1.5 கோடி தொண்டர்கள். அடுத்து உங்களால் நம்பி கெட்டவர்கள் தமிழக மக்கள். தமிழக மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, இந்த திமுகவுக்கு மாற்று அதிமுக தான். அதிமுக ஒரு வலிமையான கட்சி, மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுத்தது, குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுத்த ஆட்சி. அம்மா அவர்கள் இருக்கும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு ஒரு வரிசையான திட்டங்கள், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வரிசை அம்மா சிமெண்ட்டு, அப்படி வரிசை அம்மா உப்பு, அம்மா குடிநீர் தண்ணி, இப்படி வரிசையை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பேற்பட்ட ஆட்சி மீண்டும் வரணும்னா அதிமுக ஒருங்கிணையணும். அப்படி ஒருங்கிணைஞ்சாத்தான் அதிமுக ஆட்சிக்கு வரும், அந்த ஆட்சி நமக்கு கிடைக்கும்னு நினச்சாங்க. நீங்கள் ஒருங்கிணைக்க மறுக்கிறீங்க. அந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் நம்பிக்கை இழந்துட்டீங்க. உங்களால் நம்பிக்கை கெட்டவர்கள் தமிழக மக்களுந்தே. இப்படி வரிசையாக போய்கிட்டு இருக்காங்கண்ணே. நீங்கள் என்னென்னா என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லைன்னு சொல்கிறீங்க. எப்படி நீ வேடிக்கையாக இருக்குனே, சிரிப்பாகவும் இருக்குனே. நாங்களாம் அம்மாவிட்ட அரசியல் பயின்றோம்னே, அதனால தானே கேள்வி கேட்குறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் இதுக்கு எனக்கு விளக்கம் சொல்லுங்கண்ணே, விளக்கம் சொல்லுங்கண்ணே, எனக்கு கண்டிப்பாக விளக்கம் சொல்லுங்கள். அதிமுக தொண்டனாக சொல்கிறேன், தொண்டர்கள் உணர்வை புரிஞ்சு கொள்ள மாட்டேறீங்க.
மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கொள்ள மாட்டீங்க. உங்களுடைய சர்வாதிகாரம் நான் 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 என்று ஆணவமாக ஆகிட்டீங்க. நாம் என்று சொல்லுங்கள், உதடுகள் ஒட்டும். நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது. நீங்களாக இருந்து ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல. உங்கள் சுயநலத்தை விட்டு கட்சியை ஒருங்கிணைங்க. அது நீங்களே முயற்சி எடுங்க அண்ணே, நீங்களே முயற்சி எடுத்து கட்சியை ஒருங்கிணைக்க பாருங்கள். ஒருங்கிணைந்தால் தான் அதிமுக வலிமை பெறும். புரட்சி தலைவர்களுக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நாம் செய்யும் நல்ல காரியம் அது ஒன்று தான். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். இல்லைன்னா இந்த கட்சி இப்படி போச்சே, நம்ம உருவாக்கின கட்சி, நம்ம வளர்த்த கட்சி இப்படி போச்சுன்னு அவங்களுடைய ஆத்மா வேதனைப்படும். அந்த ஆத்மா உணர்வுகளை புரிந்து கொள்ள கட்சியை ஒருங்கிணைங்கள். நன்றி, வணக்கம்.